எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் 10ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே current affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். So 8th and 9th June current affairs revision. First question, இந்திய விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லா எந்த விண்கலம் மூலம் விண்வெளி செல்கிறார்? Answer option A, Dragon. Norway chess போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option A, Magnus Carlsen. 2024 to 25 நிதியாண்டில் நாட்டின் 51% அந்நிய நேரடி முதலீட்டை ஈர்த்துள்ள மாநிலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா. உலக பொருளாதாரத்தில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 4ஆம் இடம். உலக வங்கியின் புதிய வருமான வரம்பின்படி 2022 to 23ஆம் ஆண்டு இந்தியாவின் வறுமை விகிதம் எத்தனை சதவீதமாக குறைந்துள்ளது? ஆன்சர் 5.3%. இந்தியாவின் தொலைத்தொடர்பு வாடிக்கையாளர் எண்ணிக்கை டேஷ் கோடியாக உயர்ந்துள்ளது. ஆன்சர் 120.38 கோடி. எண்ணும் எழுத்தும் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2022ஆம் ஆண்டு. நீதிபதிகளுக்கு எதிராக விசாரணை நடத்துவதற்கான சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் 1968ஆம் ஆண்டு. தேசிய மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் எந்த நகரைச் சேர்ந்த ஆன் ஜெனிஃபர் முதலிடம் பிடித்தார்? Answer option A, Chennai. French Open tennis போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option B, Coco Gauff. So இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஸோ ஜூன் 10ஆம் தேதிக்கான current affairs. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முதன்முறையாக செஸ் வீரர்களுக்கான உலக தரவரிசையில் டாப் 10 இடங்களில் எத்தனை இந்தியர்கள் இடம்பெற்றுள்ளனர்? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த உலக தரவரிசை ரிலீஸ் பண்ணுவாங்க இல்லையா செஸ்ஸில். ஸோ அதில் வந்து டாப் 10 பட்டியலில் இந்தியாவிலேருந்து 4 இந்தியர்கள் இடம்பெற்றிருக்காங்க. ஸோ 4 பேர், ஆப்ஷன் ஏ 4 பேர். ஸோ செஸ் வீரர்கள், அதாவது சதுரங்க வீரர்களுக்கான உலக தரவரிசையில் பார்த்தீங்கன்னா முதல் 10 இடங்கள் டாப் 10ல இந்தியாவை சேர்ந்த 4 பேர் இடம்பெற்றிருக்காங்க. அந்த 4 பேரில் 3 பேர் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. ஸோ அவங்க யார் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா டி குகேஷ், இவர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக நடந்த உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வந்து வின் பண்ணியிருக்காங்க டிங்லிரனை வீழ்த்தி. ஸோ இவர் வந்து 5th பிளேஸ்ல இருக்காங்க. அடுத்து மற்றொரு தமிழக வீரர் பிரக்யானந்தா, இவர் 6வது இடத்துல இருக்காரு. அரவிந்த் சிதம்பரம் இவர் 9வது இடத்துல இருக்காரு உலக தரவரிசையில். இவங்க 3 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அடுத்து தெலுங்கானா சேர்ந்த அர்ஜுன் எரிகாய்சி இந்த தரவரிசையில 3வது இடத்துல இருக்காங்க. மொத்தமா டாப் 10 பட்டியலில் 4 இந்தியர்கள் இடம்பெற்றிருக்காங்க.
இரண்டாவது கேள்வி, ராணுவ துணை தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A Rajiv Ghai. So Rajiv Ghai என்பவர் தான் இப்போ இந்திய ராணுவத்துடைய துணை தலைமை தளபதியாக இப்போ நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இப்போ இந்திய ராணுவத்துடைய தலைமை தளபதியாக உபேந்திர துவிவேதி இருக்காங்க. ஸோ இந்த உபேந்திர துவிவேதி அவர்களுக்கு அடுத்த நிலையில பார்த்தீங்கன்னா லெப்டினன்ட் ஜெனரல் ராஜா சுப்பிரமணி இருக்காங்க. ஸோ இவருக்கு அடுத்த நிலையில தான் இப்போ துணை தலைமை தளபதியாக ராஜீவ் காய் என்பவர் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து இந்திய ராணுவ நடவடிக்கைகள் தலைமை இயக்குநராக இருக்கிறவர் தான் ராஜீவ் காய். இப்போ இந்திய ராணுவத்துறை துணை தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ், ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையுடைய தலைவராக அன்னலேனா பேர்பாக் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க, தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து CII, அதாவது கன்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரி, அதாவது இந்திய தொழில் கூட்டமைப்புடைய தலைவராக ராஜீவ் மேனானி வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. டிவிஎஸ் மோட்டாருடைய தலைவராக சுதர்ஷன் வேணு வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த தேர்ட் கொஸ்டின், மாநில திட்டக்குழுவின் தலைவர் யார்? Answer option A M K. Stalin. So முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் மாநில திட்டக்குழுவுடைய தலைவராக இருக்காங்க. இப்போ எதுக்காக இந்த மாநில திட்டக்குழு பத்தி பார்க்குறோம்னா, இப்போ ரீசெண்டா இந்த குழு பார்த்தீங்கன்னா அவங்களோட அறிக்கையை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட சமர்ப்பிச்சிருக்காங்க. அதாவது இப்போ வாகனத்துறையில நம்ம புதுமையான உத்திகளை பின்பற்றுறது உள்ளிட்ட ஒரு 4 துறைகளுக்கான செயல்பாட்டு அறிக்கைகளை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட வழங்கியிருக்காங்க. ஸோ அதனாலதான் இந்த மாநில திட்டக்குழு பத்தி பார்க்குறோம். இந்த மாநில திட்டக்குழு வழங்கிய அந்த அறிக்கையில வேற என்னெல்லாம் தெரிவிச்சிருக்காங்கன்னா, வேளாண் சாராத தொழில்களை வந்து அதிகமா நாடுறாங்க மக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டுல ஒரு 12 கிராமங்கள்ல வேளாண் சாராத தொழில்களை தான் செய்வதாக தெரிவிச்சிருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா 75% அதிகமான ஆண் தொழிலாளர்கள், அப்புறம் 50% அதிகமான பெண் தொழிலாளர்கள் பாத்தீங்கன்னா இந்த வேளாண் அல்லாத துறைகள்ல தான் வேலை செய்யக்கூடிய நிலையானது இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இப்போ மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஒரு 46% கிட்ட தொழிலாளர்கள் இருக்காங்கன்னா அவங்க வந்து விவசாயத்தை நாடி தான் இருக்காங்க, விவசாய தொழிலாளர்கள் தான் இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா, நான் சொன்னது இந்திய அளவுல 46%, தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா 75% அதிகமான ஆண் தொழிலாளர்கள், 50% அதிகமான பெண் தொழிலாளர்கள் வேளாண் அல்லாத துறைகள்ல தான் வேலை செய்யக்கூடிய நிலையானது இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மாநில திட்டக்குழுவுடைய தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின், செயல் துணைத் தலைவர் வந்து ஜே ஜெயரஞ்சன், அடுத்து தலைமைச் செயலர் யார் அப்படின்னா நா முருகானந்தம், தமிழ்நாட்டுடைய தலைமைச் செயலர். அடுத்து நான்காவது கேள்வி, ஆக்மி 2025 இயந்திர கருவிகள் கண்காட்சி எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் சென்னை. ஸோ ஒவ்வொரு வருஷமும், சாரி 2 இயர்ஸ் ஒன்ஸ், 2 வருடங்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா இந்த ஆக்மி 2025 அப்படிங்கிற இயந்திர கண்காட்சியானது நடத்தப்பட்டு வருது. இந்த வருஷம் வந்து சென்னையில நடத்த போறாங்க. யார் இந்த ஆக்மி 2025 அப்படிங்கிற இயந்திர கண்காட்சியை நடத்துறது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐமா அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஸோ அம்பத்தூர் தொழிற்பேட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம், அதை தான் வந்து நம்ம ஷார்ட்டா ஐமா சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐமா சங்கம் சார்பில் தான் ஆக்மி அப்படிங்கிற இயந்திரங்கள் கண்காட்சியானது நடத்தப்படுது. இப்போ சென்னையில வர ஜூன் 19லேருந்து 23ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. இது வந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துறாங்க. எப்பயிலேருந்து இது கண்காட்சி நடத்தப்படுதுன்னா 1994ஆம் ஆண்டுலேருந்து நடத்துறாங்க. இந்த வருஷம் நடக்கக்கூடிய இந்த கண்காட்சிக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா திறன் சார்ந்த உற்பத்திக்கு அப்பால் அப்படிங்கிற கருப்பொருளின் கீழ் தான் நடைபெறுது. அடுத்த ஐந்தாவது கேள்வி, பிரதான் மந்திரி சுரக்ஷித் மாத்ருத்வா அபியான் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2016ஆம் ஆண்டு. ஸோ 2016ஆம் ஆண்டு தான் பிரதான் மந்திரி சுரக்ஷித் மாத்ருத்வா அபியான் அப்படிங்கிற ஒரு திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. யாருக்கான திட்டம் இது அப்படின்னா கர்ப்பிணி பெண்களுக்கான திட்டம். ஸோ கர்ப்பிணி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தேர்ட் அப்புறம் செகண்ட் ட்ரிமிஸ்டர், அதாவது இப்போ 3 மாத காலம் 9 காலத்துக்கு வந்து அவங்க 9 மாதங்களுக்கு அவங்க கர்ப்பிணியா இருப்பாங்க இல்லையா? அதுல முதல் 3 மாதத்தை விட்டுட்டு ரெண்டாவது 3 மாதம் அப்புறம் மூன்றாவது 3 மாதத்துல ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செக் பண்ணுவாங்க, அவங்களுக்கு செக்அப் பண்ணுவாங்க. அதுதான் வந்து இந்த ஸ்கீம் பிரதான் மந்திரி சுரக்ஷித் மாத்ருத்வா அபியான் அப்படிங்கிற ஸ்கீம் 2016ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் தொடங்கப்பட்டு இப்போ 9வது ஆண்டு ஆயிருக்கு. சரிங்களா? நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா தாய்வழி சுகாதாரத்தை வந்து நம்ம உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம். கர்ப்ப காலத்துல பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு பரிசோதனைகளானது இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. அதாவது இந்த ஸ்கீம் வந்து எந்த அமைச்சகத்தினால ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தினால தான் 2016ஆம் ஆண்டு தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் கர்ப்பிணி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாவது மற்றும் மூன்றாவது 3 மாதத்துல அவங்களுக்கு செக்அப், அதாவது பரிசோதனைகளானது நடத்தப்படுகிறது. ஸோ இந்த ஸ்கீம்னால இது வரைக்கும் 6.19 கோடிக்கும் அதிகமான கர்ப்பிணி பெண்கள் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க, பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா, கர்ப்பிணி பெண்களுக்காக மத்திய அரசு சார்பில் நிதி உதவி திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. ஸோ அந்த ஸ்கீம் என்ன, அந்த திட்டத்துடைய பெயர் என்ன அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். ஆறாவது கேள்வி, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 2006ஆம் ஆண்டு. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் அப்படிங்கிறது 2006ஆம் ஆண்டு தொடங்கியிருக்காங்க. இதுக்கான சட்டம் எப்போ இயற்றப்பட்டதுன்னா 2005ல. இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 100 நாள் வேலை திட்டம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அதாவது ஒரு நிதியாண்டுல ஒரு குறைந்தபட்சம் 100 நாட்களுக்காவது கிராமப்புறங்கள்ல ஒரு ஊதியத்தோட வேலை வாய்ப்பு உறுதி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த திட்டத்தின் கீழ் கிராமப்புறங்கள்ல 100 நாட்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படுகிறது. ஸோ அதுக்கு ஊதியம் கொடுக்குறாங்களே, ஒவ்வொரு நாளுக்கு ஊதியம் கொடுக்குறாங்க இல்லையா? இப்போ அந்த ஊதியத்தை பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டில். அதாவது 336 ரூபாயா இருந்துச்சு ஊதியம், அதாவது 319 ரூபாயா இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இப்போ 17 ரூபாய் ஊதியத்துல கூட்டி இப்போ 336ஆக நிர்ணயிச்சிருக்காங்க ஊதியத்தை தமிழ்நாட்டில். ஸோ இந்த ஸ்கீம் எப்போ லான்ச் பண்ணாங்க? 2006ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கீம்ல நாடு முழுக்க ஒரு 11 கோடியே 92 லட்சம் பேர் பதிவு செஞ்சிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து ஏழாவது கேள்வி, பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Carlos Alcaraz. So Spain நாட்டை சேர்ந்த கார்லோஸ் அல்கராஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பிரெஞ்சு ஓபன் போட்டியானது நடந்துச்சு. அந்த போட்டியில வந்து சாம்பியனா இருக்காரு. அதாவது இறுதி ஆட்டத்தில் உலகின் நம்பர் 1 வீரரான ஜானிக் சின்னரை வீழ்த்தி இவர் வந்து சாம்பியனா இருக்காரு. ஸோ அதே மாதிரி இந்த பிரெஞ்சு ஓபன் போட்டியில பார்த்தீங்கன்னா மகளிருக்கான ஒற்றை பிரிவில் கோகோ கஃப், அமெரிக்க வீராங்கனை கோகோ கஃப் வந்து வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நேற்று உள்ள Current affairs ல பார்த்திருப்போம். இது வந்து மென் சிங்கிள்ஸ், அதாவது ஆடவருக்கான ஒற்றை பிரிவு. இதுல இறுதி ஆட்டத்துல ஜானிக் சின்னரை வீழ்த்தி கார்லோஸ் அல்கராஸ் வந்து சாம்பியனா இருக்காங்க, ஜானிக் சின்னர். ஸோ இந்த சாம்பியன் பட்டம் அப்படிங்கிறது கார்லோஸ் அல்கராஸ் வின் பண்ண 5வது கிராண்ட் ஸ்லாம் பட்டம். சரிங்களா? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இவர் வந்து யூஎஸ் ஓப்பன் 2022 வின் பண்ணியிருக்காரு, விம்பிள்டன் வந்து 2023 வின் பண்ணியிருக்காரு, 2024 வின் பண்ணியிருக்காரு. அடுத்து பிரெஞ்சு ஓப்பன்ல பார்த்தீங்கன்னா 2024லையும் 2025லையும் வின் பண்ணியிருக்காரு. ஸோ மொத்தமாக 5 கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை வின் பண்ணியிருக்காரு. அடுத்து எட்டாவது கேள்வி, உலகின் மிகப்பெரிய சரக்கு கப்பல் எது? Answer MSc Irina. So உலகின் மிகப்பெரிய சரக்கு கப்பல் எதுனா MSc Irina என்பதுதான். இப்போ எதுக்காக இந்த கப்பலை பத்தி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த கப்பல் இப்போ நம்ம கேரள கடற்கரைக்கு வந்திருக்கு. கேரளால உள்ள விழிஞ்சம் துறைமுகம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து வந்திருக்கு. விழிஞ்சம் துறைமுகம் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருப்பாங்க. அதுதான் இந்தியாவின் முதல் ஆழ்கடல் துறைமுகம் சொல்லி பார்த்திருப்போம். இன்னொன்று இந்தியாவின் முதல் தானியங்கி துறைமுகமும் விழிஞ்சம் துறைமுகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். ஸோ நாட்டின் முதல் ஆழ்கடல் சரக்கு பரிமாற்ற துறைமுகமான விழிஞ்சம் சர்வதேச துறைமுகம் கேரளால இருக்கு. அங்கே உலகின் மிகப்பெரிய சரக்கு கப்பலான MSc Irina அப்படிங்கிற கப்பலானது வந்திருக்கு. இந்த கப்பலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது 393 நீளம் கொண்டது, 61.3 மீட்டர் அகலம் கொண்டதா இருக்கு. இப்போ நம்ம நாட்டிலே முதல் ஆழ்கடல் துறைமுகம் அமைச்சிருக்காங்களே விழிஞ்சம் துறைமுகம், இது எவ்வளவு கோடி செலவுல அமைக்கப்பட்டிருக்குன்னா 8800 கோடி செலவுல அமைச்சிருக்காங்க. யாரால் கட்டமைக்கப்பட்டிருக்கு இந்த துறைமுகம்னா அதானி துறைமுகங்கள் மற்றும் சிறப்பு பொருளாதார மண்டல நிறுவனத்தினாலதான் இந்த துறைமுகமானது கட்டமைக்கப்பட்டிருக்கு. அடுத்த ரீசன்ட் நியூஸ், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பலான, இந்தியாவின் முதல் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பலான அர்னாலா வந்து நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. இந்த அர்னாலா அப்படிங்கிறது கொல்கத்தால இருக்கக்கூடிய கார்டன் ரீச் கப்பல் கட்டும் தளத்துல கட்டப்பட்டிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, மாநிலங்களவையின் அதிகபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் பி 250. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நாடாளுமன்றம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் லோக்சபா, அதாவது மக்களவை, அப்புறம் ராஜ்யசபா, மாநிலங்களவைன்னு சொல்லிட்டு ரெண்டு அவை இருக்கும் நம்ம பார்த்துருப்போம். ராஜ்யசபா, சரிங்களா? அதில் ராஜ்யசபானா தான் மாநிலங்களவை. மாநிலங்களவையில் அதிகபட்சமாக எவ்வளோ உறுப்பினர்கள் இருப்பாங்கன்னா 250. இப்போ மக்களவைக்கு பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் மூலமா தேர்வு செய்வாங்க. எலெக்ஷன் மூலமா மக்கள் ஓட் பண்றது மூலமாக மாநிலங்களவை மக்களவை உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படுவாங்க. அதுவே ராஜ்யசபா மாநிலங்களவை அப்படின்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் ஓட் பண்றதன் மூலமாக தேர்வு செய்யப்படுறாங்க. ஸோ மொத்தமாக ஒரு 250 உறுப்பினர்கள் வரைக்கும் மாநிலங்களவையில் இருப்பாங்க.
அதுல 12 பேரை பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறாங்க. எப்படி அந்த 12 பேரை சூஸ் பண்றாங்க அப்படின்னா கலை, இலக்கியம், தொழில், விளையாட்டு இந்த மாதிரியான முக்கியமான துறைகள்ல சிறந்து விளங்குறவங்கள ஒரு 12 பேரை பார்த்தீங்கன்னா நியமன உறுப்பினர்களாக மாநிலங்களவையில குடியரசுத் தலைவர் அப்பாயிண்ட் பண்றாங்க. மீதம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் மூலமாக தேர்வு செய்யப்படுறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலானது நடத்தப்பட்டது, அது நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ இப்போ அதன் மூலமா ஒரு 6 பேர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து மாநிலங்களவைக்கு போட்டியின்றி தேர்வாவதாக தெரிவிச்சிருக்காங்க. அந்த 6 பேர் யார் யாருன்னா திமுக சார்பில் பி வில்சன், கவிஞர் சல்மா சிவலிங்கம், அப்புறம் மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன், அதிமுக சார்பில் தனபால் மற்றும் IS Inbadurai ஆகியோர் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்படுறாங்க. சரி, நெக்ஸ்ட் இது அதிகபட்சம் 250 உறுப்பினர்கள் 12 பேரை வந்து குடியரசுத் தலைவர் அப்பாயிண்ட் பண்றாங்க. மீதமுள்ள பேர் வந்து சட்டமன்ற உறுப்பினர்களால தேர்வு செய்யப்படுறாங்க. மாநிலங்களவை உறுப்பினராக ஒருத்தர் வந்து பொறுப்பேற்கிறாருன்னா அவர் எத்தனை வருஷம் வரைக்கும் அந்த பொறுப்புல இருக்கலாம்னா 6 இயர்ஸ், 6 ஆண்டுகள் அவருடைய பதவிக்காலம். அது மட்டும் இல்லாம மாநிலங்களவையில இருக்கக்கூடிய மொத்த உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள 3ல 2 பங்கு உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிறைவடைஞ்சுக்கிட்டே இருக்கும். அடுத்து 10வது கேள்வி, தி அமெரிக்கன் பார்ட்டி என்ற புதிய கட்சியை தொடங்கியுள்ளவர் யார்? Answer Elon Musk. So அமெரிக்க தொழிலதிபர் டெஸ்லா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம், அப்புறம் சோசியல் மீடியாவில் எக்ஸோடைய தலைவர், அதாவது நிறுவனர், அவர் சொந்தக்காரர் வந்து இந்த எலான் மஸ்க் தான். ஸோ அந்த எலான் மஸ்க் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஒரு புதிய கட்சியை தொடங்குறதா சொல்லியிருக்காங்க. அதுவும் தி அமெரிக்கன் பார்ட்டி அப்படிங்கிற பெயர்ல புதிய கட்சியை தொடங்க இருப்பதாக தெரிவிச்சிருக்காரு. அதாவது இப்போ ரீசெண்டாக எலெக்ஷன் அமெரிக்காவில் நடந்துச்சு. அதில் 47வது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வந்து தேர்வு செய்யப்பட்டிருப்பாரு. இந்த டொனால்ட் ட்ரம்புடைய ஆதரவாளராக தான் எலான் மஸ்க் இருந்திருப்பாரு. ஸோ இந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தலைமையில பார்த்தீங்கன்னா ஆட்சியில வந்து அந்த டொனால்ட் ட்ரம்ப் அதிபருடைய சிறப்பு ஆலோசகராகவும் இவரை நியமிச்சிருப்பாங்க எலான் மஸ்கை. இப்போ என்னன்னா ரெண்டு பேருக்கு இடையே மோதல் போக்கானது இப்போ நிலவிட்டு வருது. என்னன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அரசுல பார்த்தீங்கன்னா பிக் பியூட்டிஃபுல் அப்படிங்கிற ஒரு மசோதாவை வரையறுத்துட்டு வருவதாக தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து எலான் மஸ்க் வந்து எதிர்ப்பு காட்டுவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த எதிர்ப்பானது வலுத்து இப்போ எலான் மஸ்க் வந்து தனியாக ஒரு கட்சியை தொடங்க போவதாக சொல்லியிருக்காரு. அந்த கட்சியோட பேர் வந்து தி அமெரிக்கன் பார்ட்டி அப்படின்னு அவர் அறிவிச்சிருக்காரு. அடுத்து ஷார்ட் நியூஸ், இந்திய வீரர் சுபான்சு சுக்லாவின் விண்வெளி பயணம் அப்படிங்கிறது இப்போ ஒத்தி வச்சிருக்காங்க. நேற்று வந்து இன்னைக்கு அவர் புறப்பட போவதாக சொல்லி பார்த்திருப்போம். வானிலை காரணமாக மோசமா இருக்கிறதுனால ஒரு நாள் ஒத்தி வச்சிருக்காங்க. அடுத்து இந்தியாவின் துருப்பிடிக்காத இரும்பு பயன்பாடு லாஸ்ட் 5 இயர்ஸ்ல 84% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன், current affairs சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது இந்த வருஷம் ஜூன் 1லேருந்து அடுத்த வருஷம் மே 31 வரைக்கும், அதாவது 2025 ஜூன் 1லேருந்து 2026 மே 31 வரைக்கும் உங்களுக்கு daily current affairs PDF, monthly PDF, weekly test, monthly test கொடுப்போம். இதுக்கான ஃபீஸ் வந்து 600 ருபி. Upcoming எக்ஸாம் படிக்கிறீங்கன்னா அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மே 15ஆம் தேதி TNPSC whole test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கான ஃபீஸ் வந்து 999.
ஸோ இதுக்கான டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். இப்போ நம்ம current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முதன்முறையாக செஸ் வீரர்களுக்கான உலக தரவரிசையில் டாப் 10 இடங்களில் எத்தனை இந்தியர்கள் இடம்பெற்றுள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 4. ராணுவ துணை தளபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A Rajiv Ghai. மாநில திட்டக்குழுவின் தலைவர் யார்? Answer option A Mu.K. Stalin. Acme 2025 இயந்திர கருவிகள் கண்காட்சி எங்கு நடைபெற உள்ளது? Answer option C Chennai. Pradhan Mantri Surakshit Matritva Abhiyan திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2016ஆம் ஆண்டு. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2006ஆம் ஆண்டு. பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் கார்லோஸ் அல்கராஸ். உலகின் மிகப்பெரிய சரக்கு கப்பல் எது? Answer option A MSC Irina. மாநிலங்களவையின் அதிகபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் பி 250. 10வது கேள்வி, தி அமெரிக்கன் பார்ட்டி என்ற புதிய கட்சியை தொடங்கியுள்ளவர்? Answer Elon Musk. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.